மனைவிக்கு டிமிக்கி கொடுத்துட்டு தங்கும் விடுதியில சொகுசு அறை எடுத்து உல்லாசமா இருந்திருக்காப்புல இந்த பையன். அதுவும் ஒரு பொண்ணு இல்ல, ரெண்டு பொண்ணு கூட. அவங்கள கையும் களவுமா பிடிச்சிருக்கிறாங்க இவருடைய மனைவி. தன்னுடைய உடல்ல துண்டு மட்டும் கட்டிக்கின்னு இருக்கிற அந்த பொண்ணு வீடியோ கேமராவை தட்டி விடுறாங்க. முகத்தை பதிவு செய்திடக்கூடாதுன்னு மூடுறதுக்கு ட்ரை பண்றாங்க. அருகாமையில இன்னொரு பொண்ணு தன்னுடைய கைகளால முகத்தை மூடிக்கின்னு உடம்பு முழுக்க போத்திக்கிட்டு நிக்கிறாங்க. இருவரையும் அந்த அறைக்கு கூட்டிக்கின்னு வந்த கணவன் செய்வதறியாது முழிக்கிறான். அங்க வந்தவங்க எல்லாரும் தங்களுடைய மொபைல்ல படம் பிடிக்கிறாங்க. இவ்வளவு ரணகலத்திலையும் வெள்ளை கலர் துண்டு கட்டின்னு இருக்கிற அந்த பொண்ணு மூஞ்ச மூடிக்கின்னு சிரிக்குதா வெக்கப்படுதானே புரியலையே.